ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தியானிகா பேசுகிறேன். நான் உங்களில் ஒருவர், நான் உங்களின் தோழி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா நீர்முள்ளியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிறதில்ல, தாரிகாவும் துளிகாவும் தான் சொல்ல போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Iyarkai Amutham ஃபேமிலிஸில் நிறைய புது சப்ஸ்கிரைபரும் வியூவர்ஸும் வந்திருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டுமே தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த Iyarkai Amutham சேனல் வந்து உங்களுடைய ஆதரவோட மென்மேலும் வளர்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மறக்காமல் இந்த Iyarkai Amutham ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான நல்ல நல்ல கண்டென்ட்லாம் எடுத்துகிட்டு வரா இந்த தியானிகா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் துளிகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா நீர்முள்ளியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தாரிகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா நீர்முள்ளியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீர்முள்ளின்னு பேர் இருக்குது. இந்த நீர்முள்ளி வந்து பேர்லேயே வந்து நமக்கு என்ன சொல்லுது, நான் நீரை சார்ந்து தான் வளர்வேன்னு சொல்லுது. இந்த நீர்முள் வந்து குளம், குட்டை, வயல்வெளி அந்த பகுதியிலலாம் நீரல் எங்கே இருக்கும் அங்கெல்லாம் வந்து நல்லாவே வளரக்கூடியது. இதோடைய இலையோட வடிவம்னு பார்த்தீங்கன்னா ஈட்டி போன்ற வடிவத்தில் இருக்கும். அதோடைய கணுக்களில் வந்து நீண்ட முட்கள் வந்து இருக்கும். பூவோட நிறம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஊதா கலரில் தான் இருக்கும். அதோடைய விதையோட நிறம்னு பார்த்தீங்கன்னா வந்து பழுப்பு நிறத்தில் இருக்கும். இந்த நீர்முள்ளிக்கு வேறு வேறு பேரும் இருக்குது. என்னென்ன பேருன்னு இப்போ பார்க்கலாம். இக்கிரம், காகண்டம், துறந்த மூலம், பாண்டு சமணி, முண்டகம், சுவேதமூலி, நித்தகம் இதெல்லாம் வந்து இந்த நீர்முள்ளியோட வேறு பெயர்கள். இந்த நீர்முள்ளியை நம்ம வந்து கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கும் போது சிறுநீரக எரிவு, சிறுநீரக கட்டு, காலில் வந்து வீக்கம் இது போன்ற நோயை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாகவே இருக்கும். இன்றைக்கி இந்த நீர்முள்ளை பற்றி நீங்கள் ரொம்பவே நல்லாவே தெரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நாங்களும் இந்த செடியை பார்த்துருக்கோம், பட் இதுக்கு இதுதான் பேர் அப்படின்றது சரியாக தெரியாது. நாங்களே இந்த வீடியோ மூலிமா தான் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த நீர்முள்ளியை பற்றி ரொம்பவே நல்லா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாரிகா அண்ட் துளிகா. டாடா, பாய் பாய்.